எப்படி சிறு பத்திரிகைகள் ஒரு இயக்கமோ ஒரு மையமாக நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுசன பத்திரிகைகளுக்கு மத்தியிலே, அதாவது பொதுவாக வரக்கூடிய பரவலான ஜனரஞ்சகமான இதழ்களுக்கு பத்திரிகைகளுக்கு மத்தியிலே சிறு பத்திரிகைகள் எப்படி இயக்கமாக குரலற்றவர்களின் குரலாக சமூகத்தை பட்டை தீட்டும் முகமாக இருந்ததோ, அதுபோலான குரலற்றவர்களின் குரல் தான் குறும்படம். குறும்படங்கள் பெரும்படங்கள் செய்வதற்கான விசிட்டிங் கார்டு இல்லை. குறும்படங்கள் என்பது சின்ன திரைப்படம் அல்ல. குறும்படம் என்பது ஒரு இயக்கம். மிக சமீபத்திய தொழில்நுட்ப படைப்பு சாதனமான திரைப்படம் என்கின்ற அந்த கலைப்பண்டத்தை பொருளாதார ரீதியிலும், அதாவது ஒரு படம் எடுக்கணும்னா, ஒரு முழு நீள படம் எடுக்கணும்னா பொருளாதார ரீதி வந்து ஒரு பெரிய தொகை. அப்போ பொருள் படைத்தோர் அல்லது முதலாளிகளின் கைப்பண்டமாக இருக்கக்கூடிய சூழல்ல முதலாளிகளின் கைப்பண்டம் எதை பேசும் என்கின்ற சூழலில் எதை பேச வேண்டும், குரலற்றவர்களின் குரல் இந்த படைப்பு வடிவத்தின் வழியாக வீரியமான இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்ற இந்த படைப்பு வடிவத்தின் வழியாக வீரியமாக வெளிக்கிளம்ப வேண்டும் என்கின்ற இலக்கிய செயல்பாடுதான் குறும்படம் எனும் ஒரு திரைப்பட வடிவம், படத்தில் இருக்கக்கூடிய ஒரு வடிவம். இந்த குறும்படங்களுக்குள்ளால மீச்சிறு குறும்படங்கள், இப்போ இவங்க முதல்ல சொல்லியிருக்க இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன குறும்படம், மீச்சிறு குறும்படங்களாகலாம் வந்துட்டு போயிட்டு இருந்தோம். ஏன் ஈரான் போன்ற பகுதிகளில் வந்து இப்படி வராங்க, ஏன் அவங்க மட்டுமே குறும்படங்கள்? அங்கே வந்து அழுத்தம், இந்த அழுத்தத்திலிருந்து அவர்களினுடைய குரலை வந்து வெளிப்படுத்துவதற்கான எல்லா பாசிபிலிட்டியும் தேடி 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 வெளியிடுறாங்க. எனவே அங்கே அப்படி வந்துகிட்டு இருக்கு. இங்கேயும் ஒரு இயக்கம் இயங்கிச்சு. ஆனால் சமீப காலமாக என்ன ஆகுது அப்படின்னா, குறும்படம் வந்து இயக்கமாக பரவலாக இயங்கிக்கிட்டு இருந்த அந்த சூழல் என்பது, குறிப்பாக கலை இலக்கிய பெருமன்றத்திலேயே கூட ஃபைசல் கட்டிட தொழிலாளி நாகர்கோயிலில் இருந்து அவர் வந்து ஆழத்தாக்கம் போன்ற குறும்படங்கள்லாம் எடுத்திருந்தாங்க. அது வந்து ஒரு ஒரு பொருள் படைத்த நபர் அல்லாத யார் வேண்டுமென்றாலும் அக்கறையோடு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை, அல்லது அது ஒரு சண்டை, பெரும்படங்கள் வெளிவருவதற்கு அந்த சூழலுக்குள்ளால அந்த சங்கங்களின் கட்டமைப்புகளுக்குள்ளால இருந்து அதை வந்து விடுதலை பெற செய்வது, அதை வந்து மக்களின் ஒரு படைப்பு சாதனமாக அதை உருமாற்றுவதற்கான ஒரு வழிவகைமை செய்வதற்கான ஒரு சண்டையாக, ஒரு இலக்கிய செயல்பாடாக தான், மாற்று இலக்கிய வடிவ செயல்பாடு போன்ற செயல்பாடு தான் அது. அது ஒரு சின்ன visiting card to future film இல்லை, இல்லை, இல்லை. இப்போ அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த புரிதலில் இருந்து தான் குறும்படங்களை வந்து கலை இலக்கியங்க அமைப்புகள் எல்லாமே எல்லோருமே, அதுபோல திரைப்பட இயக்கங்கள் எல்லாமே, பேரலல் சினிமா ஆகட்டும் மற்ற இயக்கங்கள் ஆகட்டும், இவர்கள் எல்லாமே அதை தான் மையப்படுத்தி பார்க்க வேண்டிய தேவை இருந்தது, இருக்கின்றது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிழல் பதியம் போன்ற அமைப்புகள் வந்து திரைப்படங்கள், குறிப்பாக குறும்படங்களை வந்து எடுப்பதற்கான பயிற்சியை இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்து அங்கும் எங்குமாக சின்ன சின்ன பயிற்சிகளாக நடத்தி விட்டார்கள். அப்ப இந்த ஒரு படம் எடுக்கிறதுக்கு என்ன வேணும்? தொழில்நுட்ப சாதனங்கள் அதிகமா தேவைப்படக்கூடாது. இருக்கிறத வச்சு கதையம்சம் பொருந்திய கருத்தம்சம் பொருந்திய வீரியமான ஒரு படைப்பு விஷயமாக அது வெளிப்படணும், அதை இயக்கப்படுத்தணும். படத்தை எடுத்து அதை யூடியூப்ல போட்டுட்டு அதை வச்சு நாளைய இயக்குனர் ஆகிறது, படம் பண்றது அல்ல. அதனாலதான் நான் என்ன சொன்னேன்னா, குறும்படம்ங்கிறது visiting card to feature film இல்லை, அது ஒரு இயக்கம், கலை இயக்கம். அப்ப அந்த கலை இயக்கத்துக்குள்ளால இருந்து கொண்டுதான் இந்த குறும்படங்களையும், இந்த உலக திரைப்படம் என்பது அதை தான் அரும்படம்னு சொல்றோம். தரமான படங்களை நீங்க அரும்படம், அரிய படம் என்று ஒரு சொல்லாடல்ல நீங்க குறிப்பிடுறீங்க, சிறப்பு. அப்போ அந்த உலக இலக்கிய தன்மை பொருந்திய படங்கள் அப்படின்னாலே உள்ளூர் படங்கள், சிறந்த படங்கள், குரலற்றவர்களின் குரல், நல்ல படம், உலகளாவிய படம், அவ்வளவுதான். அதுக்குன்னு தனி அஜெண்டாலாம் இல்லை, இல்லையா? ஆனா அதே சமயத்துல ஒரு படம், அது குறும்படமா இருந்தாலும் சரி அல்லது பெரிய படமா இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு, அது படம்னு சொல்லணும்ல, ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு மூக்கு இருக்கு, ரெண்டு கை இருக்கு, கால் இருக்கு, அதை தானே மனுஷங்கிற ஒரு உருவம் வடிவப்படுத்துறது போல படங்கிற இலக்கணத்துக்குள்ளால அது வரணும்ல கொஞ்சமாவது அப்படிங்கிற ஒரு ஒரு முக்கியத்துவம் வந்து அதற்கு வேண்டும். அது அதனாலதான் இதை நான் அழுத்தி சொல்கிறேன். குறும்படம் என்பது குறும்படம் என்பது ஒரு இயக்கத்தினுடைய செயல்பாடு, குரலற்ற குரலாக இயங்கக்கூடிய, விளிம்பு நிலை மனிதர்களின் குரலாக எழும்பக்கூடிய எதிர்ப்பின் அடையாளம் அது. அப்படிதான் அந்த குறும்படங்களை பார்க்கணும். ஆனா அப்படி சமீப காலங்களாக வரல பெரிய விஷயங்களா. என்ன ஆகுதுன்னா, அது இருந்த அந்த இயக்க ஓட்டம் அங்கங்கேயா குறும்படங்களை தூக்கி கொண்டு தெரு தெருவாக படங்களை வண்டியில கொண்டு போய், அந்த ஆம்புலன்ஸ் வேன் போல இருக்கும் இல்லையா, அதுல ஒரு ஸ்கிரீனை கட்டிட்டு கிராமம் கிராமமாக மொபைல் தியேட்டர் படம் போட்டதும் திரையிட்டதும் இல்லை. அதுபோல அங்கங்கேயா திரையிட்டு அதை இயக்கமாக, இப்போ சில போராட்டங்களுக்காக சில படங்களை தேர்வு செஞ்சு தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லையா. ராமையாவின் குடிசை ஆகட்டும், விவரண படம், சரி அதாகட்டும், மற்ற படங்கள் அட்டாமிக் கஃபே, அணு உலை, யுத்தத்தின் இதில் இருக்கிறது ஆகட்டும், செர்னோபிலோட விபத்தாகட்டும், பிபிசியினோட டாக்குமெண்ட்ரி, அதோட டாக்குமெண்ட்ரி, இப்படி தேர்வு செஞ்சு படங்களை இயக்கத்துக்காக, செயல்பாட்டுக்காக, அரசியல் தன்மையோடு அங்கங்காக போட்டு கொண்டிருந்த இயக்க செயல்பாடு இந்த இந்த இலக்கிய படைப்பின் வழியாக, இந்த குறும்படம் என்கின்ற அல்லது இந்த இந்த செயல்பாடுகளின் வழியாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அது வந்து மடைமாற்றம் அடைந்து வேறு வேறு திசைகளில் போயிட்டு இருக்கு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தோழர் எழுதியிருக்கிற இந்த ஒரு குறும்படம் மற்றும் அரும்படம் பற்றிய ஒரு சின்ன அறிமுக ஒரு புத்தகம். இதற்கு கூட கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், கூட கொஞ்சம் இதோட சேர்ந்து ஒரு நல்ல வாய்ப்பை எழுதியிருக்கிறீங்க, கூட கொஞ்சமாக நீங்கள் எழுதியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன எதிர்பார்ப்பை மட்டும்தான் நான் இதில் முன்னால் வைக்கிறேன். மற்றபடி இப்போ இருக்கக்கூடிய சூழலுக்கு தகுந்த அவங்க எல்லாமே ஒரு பக்கம் அல்லது ஒன்றரை பக்கம் அல்லது ரெண்டு பக்கம். ஃபேஸ்புக்கிலலாம் நம்ம நிறைய எழுதுனா யாருமே படிக்க மாட்டாங்கல்ல, அதுபோல் ரொம்ப சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அது வந்து நம்மளை அந்த படத்தை பார்க்க வைக்குது. இப்போ அது அவங்க சொல்கிறாங்க, யூடியூப்லேயே நீங்கள் பார்த்துடலாம். இல்லை பெரும்பான்மையான படங்கள் நான் பார்த்துருக்கிறேன், ஒன்று ரெண்டு படங்கள் பார்க்கல, யூடியூப்லேயே நீங்கள் பார்த்துடலாங்கக்கூடிய வாய்ப்பையும் அவங்க அதில் கொடுக்குறாங்க. அந்த வகையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, குறிப்பாக அவங்களோட அந்த எழுத்து நடை கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் சரியாக எழுதி போகிறாங்க. அதனால தான் நான் முன்னால் கொடுத்த அந்த எதிர்பார்ப்பு எனக்கு வந்துச்சு,
கொஞ்சம் கூட எழுதியிருக்கிறேன்.
கொஞ்சம் கூட எழுதியிருக்கணுமோ, எழுதியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு. ஏன் நான் இதை குறும்படம் என்பது திரைப்படத்துக்கான விசிட்டிங் கார்டு இல்லைன்னு முதல்ல பேச ஆரம்பிச்சேன்னா, நீங்கள் முன்னுரையில் குறும்படத்தை திரைப்பட வரிசையில் சேர்த்துடுறீங்க. அது சேர்த்திருக்க கூடாது, அது இலக்கண குறை போல ஆகி போகுதோ அப்படிங்கிற ஆதங்கத்தையும் முன்வைக்கிறேன். அதையும் சேர்த்து நீங்கள் பார்க்கணும். நாங்கள் நிறைய வகுப்புகள் எடுக்கிறோம், எல்லா படங்களையும் இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும், how to read films, ஒரு ஒரு படத்தை எப்படி வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறது, படத்தில் இருக்க சத்தத்தை கேட்கறது, இசையை கேட்கறது, ஒளியை கேட்கறது, இருளை கேட்கறது, அது எந்த தத்துவார்த்த விஷயத்தை உள்புகுத்தி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு, போஸ்ட் மாடர்னிசமா, கதை சொல்லல் முறை வந்து ஒரு பின்னை நவீனத்துவமா அல்லது முற்போக்கு இயமா அல்லது காலனிய இயமா அல்லது பின்னை காலனிய இயமா போன்ற விஷயங்களெல்லாம் பகுத்து பார்க்க வேண்டிய இருக்குது, உடைச்சி பார்க்க, ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுங்கிறது போல டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டியிருக்கு. அப்படியெல்லாம் அந்த படத்தை பார்க்க வேண்டிய இருக்குதுங்கிற விஷயத்த படங்கள் செய்பவர்களுக்கான ஒரு டிஸ்கோஸா, ஒரு சிந்தனையாக நம்ம முன்னால வைக்க வேண்டிய தேவையும் இருக்குது. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் சேரும்போது இது இன்னும் கொஞ்சம் ஒரு ஆழம் பெற்றதாக ஒரு மாற்றம் அடையும். ஆனால் அதே வேளையில் அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்படிப்பட்ட படங்களை சில படங்களை கலை இலக்கிய இயக்கங்களால் எடுக்க முடியுமா அப்படிங்கிற சில ஒரு ஒரு சின்ன ஒரு குரல் வந்துச்சு. அதாவது என்னன்னா, மனித மனங்களினுடைய சஞ்சலங்களை அதிகமாக பேசக்கூடிய அல்லது அந்த சஞ்சலங்களின் ஊடாக கடந்து செல்ல வேண்டிய யதார்த்த விளிம்பு நிலை மனித நிலைகளை அப்படியே பிரதிபலித்து விட்டு போகக்கூடிய மிக அழகான அழகியலான படங்கள் போகிற போக்கிலே மாணவர்கள் எடுத்து சென்று விடுவார்கள் போகிற போக்கில். ஆனால் அந்த போகிற போக்கில் ஒரு கலை இயக்கவாதி அப்படிப்பட்ட படங்களை எடுப்பதற்கான நோக்க கட்டமைப்பு இல்லாததுனால அவங்க அதுக்குள்ள போக மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கான நோக்கம் என்பது அரசியல் சார்ந்ததா விழுமியம் சார்ந்ததா அப்படி நகர்ந்து போயிட்டே இருக்கு. அப்போ அதுக்குள்ளால இருந்து அதிகமாக சிந்திப்பதனால அவர்கள் இப்படிப்பட்ட படத்தை எடுக்கணுங்கிற அதிகபட்ச நோக்கம் என்பது இல்லாமல் போய்விடும் சில படங்கள். இதுல மைனூட்டா அழகா நைஸா சொல்லிட்டு போகுதுன்னு சில படங்கள் இருக்குல்ல, அந்த அந்த படங்களுக்கான எடுக்க வேண்டிய தேவை கலை இலக்கியவாதிகளுக்கு இயக்கவாதிகளுக்கு இல்லாமல் போவதற்கான காரணத்துல அது ஒன்று. ஸோ அது ஒரு பெரிய குறை அல்ல, குறை போல நம்ம பேச வேண்டிய விஷயம் இல்லை. அந்த கண்டென்ட்டுக்கான படங்களை நம்ம எடுத்துக்கிட்டு இருப்போம், அரசியல் தேவைக்கான அல்லது அந்த இயக்க தேவைக்கான மற்ற விஷயங்களுக்கான விஷயம். என்ன அடிப்படையில் என்றால், இந்த குறும்படம் என்கின்ற இந்த விஷயத்தை, வீரியமான ஒரு விஷயத்தை நீர்த்து போக விடுதல் என்பது ஆகாது. ஏன் எப்படின்னா, எப்படி ஒரு மக்களுக்கான ஒரு சாதனம் மக்களிடமிருந்து புடுங்கப்படும் போது மீண்டும் அது அறிமுகப்படுத்தினா அது மக்களுக்கானதாக வராது, எளிய மக்களுக்கானதாக வராது. எப்படி மண்பாண்டத்தில் சமைக்கிறது புடுங்கிட்டு போய் திரும்ப இப்போ மண்பாண்டத்தில் யாராலையும் வீட்டில் சமைக்க முடியாது, ஏன்னா காஸ்ட்லி. அதுபோல தான் மக்களுடையதை புடுங்கிட்டு அப்புறப்படுத்திட்டு திரும்ப அது மக்களுக்கு வந்துன்னா மக்களுக்கானதாக வராது. எனவே இது இது வந்து ஒரு குரலற்றவர்களின் குரலாக இயங்க வேண்டிய ஒரு வடிவம். இது புடுங்கி போயிட்டே இருக்கு, போய் மெயின் ஸ்ட்ரீம்ல போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் தான் மிச்சம் இருக்கு. அதையாவது தக்க வைக்க நிறைய படைப்புகள் நமது தளங்களில் இருந்து வீரியமாக வெளிவர வேண்டும். அதை நோக்கி நம்ம இயங்கணும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு வாழ்த்து கூறி பாராட்டி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹரிஹர சுந்தரம் அவர்கள்.